Hello friends, welcome to Happy Traditional. இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கு நம்ம சைடிஷ் வச்சு சாப்பிட்றோம் இல்லையா, சட்னி. அந்த சட்னி தான் செய்ய போகிறோம். தக்காளி சட்னி, கொத்தமல்லி சட்னி, இந்த ரெண்டு சட்னியும் நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம். அது எப் ரொம்ப அருமையாக இருக்குது டேஸ்ட் ரெண்டுமே. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சட்னி செய்கிறதுக்கு பாருங்கள், நான் அஞ்சு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன், வெங்காயம்லாம் கட் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே நம்ம வந்து ஒன்று ஒன்றா நம்ம போட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு வாணலி வச்சாச்சு. இப்போ இதில் நம்ம ரெண்டு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு இப்போ நம்ம இதில் பூண்டு எட்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து இது கொஞ்சம் நம்ம வதக்கலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும், அந்த பச்சை வாசனை இல்லாமல் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம இது கூட பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் ஒன்று, அதை நம்ம சேர்த்துக்கலாம். அந்த பெரிய வெங்காயமும் வதங்கட்டும். ஒரு பெரிய வெங்காயம் போதும், நம்ம தக்காளி சட்னி வைக்கிறதுனால. அந்த வெங்காயமும் கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு த்ரீ மினிட்ஸ் நம்ம அதை வதங்குறதுக்கு விடலாம். கொஞ்சம் அது வதங்கு வதங்கின வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு வரமிளகாய், ரெண்டு காஷ்மீரி சில்லி, அதை நான் அப்படியே உடச்சிட்டு போடுறேன், நீட்டமாக இருக்குது. இப்போ இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் வேண்டாம்னா கம்மி பண்ணிவிடுங்க ஒரு மிளகாயை. இப்போ இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போது தக்காளி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். இது கூட அஞ்சு தக்காளி. தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸில் தான் இருந்தது, அஞ்சு தக்காளி சேர்த்துருக்கோம். இப்போ இதுவும் சேர்த்து நம்ம வதக்கலாம். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு சைஸ் புளி சேர்க்கணும். இப்போ நம்ம சால்ட்டு சேர்த்துக்கிறோம், இந்த சட்னிக்கு தேவையான சால்ட்டு. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி விடலாம். இப்போ இது வேகட்டும். இது வேகிறதுக்கு நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு வைக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் ஆனதுக்கப்புறமா பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம இதை ஆற வச்சு மிக்சி போட்டுக்கலாம். மிக்சி போட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் கொத்தமல்லி சட்னி செய்ய போகிறோம். அதையும் சேர்த்து நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா தக்காளி வெந்து கமைஞ்சு வந்துருச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு பேன் வச்சுருக்கோம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம் இதில். இப்போ நம்ம கொத்தமல்லி சட்னி பார்க்குறோம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு உளுந்தம்பருப்பு சேர்க்கணும். ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு.
இது லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். பண்ணிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் நம்ம பூண்டு சேர்க்குறோம். இந்த கொத்தமல்லி சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க. இதில் ஒரு எட்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுவும் லைட்டாக நம்ம அது பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் இருக்கு இல்லையா, அந்த பெரிய வெங்காயத்தில் பாதி மட்டும் போட்டால் போதும். ரொம்ப பெரிய வெங்காயம் வேண்டாம், சின்ன சைஸில் பாதி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். வெங்காயம் கட் பண்ணி அதையும் நம்ம இது கூட சேர்த்துருக்கோம். சேர்த்து இப்போ நல்லா வதக்கலாம் இதை. இந்த வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக வதங்கி வரட்டும். இப்போ இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு, உங்களுக்கு அதிகமாக வேணும்னா இன்னும் ஒரு மிளகாய் சேர்த்துக்கலாம் நீங்கள். இது காரம் வந்து கம்மியாக மைல்டாக தான் இருக்கும். இப்போ இந்த மிளகாயும் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம இது கூட வாஷ் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி கொத்தமல்லி இலைகளெல்லாம் நல்லா மண் இல்லாமல் கழுவிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அது நம்ம இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இப்போ சேர்த்து இதையும் நம்ம லைட்டாக அப்படியே வதக்கலாம். ரொம்ப வதங்க வேண்டாம், லைட்டாக வதக்குனா போதும். பாருங்க, இந்த அளவு கொஞ்சமாக இவ்வளோ வதங்கினா போதும். அதுக்கப்புறம் கால் கப் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். துருவன தேங்காயும் நம்ம இது கூட சேர்த்துட்டு அப்படியே அதையும் நம்ம நல்லா கிளறி விடலாம். அதுவும் லைட்டாக தான் கிளறணும். இது ரொம்ப வதங்கினா நமக்கு அந்த கொத்தமல்லி வந்து டேஸ்ட்டு கம்மியாயிரும். இது பார்த்திங்கன்னா அந்த பச்சை வாடை இல்லாமல் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சைஸ் நம்ம புளி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சேர்த்தாச்சு. இப்போது அப்படியே கிளறிட்டு நம்ம இதையும் நம்ம இறக்கிட்டு ஆற வச்சு மிக்சி போட்டுக்கலாம். நம்ம லைட்டாக தண்ணி போட்டு மிக்சி மிக்சி போடலாம். பாருங்கள், இப்போ ரெண்டு சட்னிக்கும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணது ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ஒரு சட்னியாக மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ தக்காளி சட்னிக்கு நம்ம ஃபஸ்ட்டு மிளகாயை போட்டு ஒரு சுற்றி சுற்றிக்கலாம் மிக்சி ஜாரில். ஏன்னா நம்ம ரெண்டையும் எல்லாம் ஒன்றா போட்டோம்னா அந்த மிளகாய் அரைப்படாமல் இருக்கும். இப்போ நம்ம அந்த மீதி தக்காளி எல்லாமே அது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ நம்ம இதை அரைச்சி எடுக்கலாம். லைட்டாக தண்ணி போட்டுக்கலாம்.
பாருங்க, லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுக்கலாம். இது ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியதில்லை, லைட்டாக கரகரப்பாக இருந்தால் கூட ஓகே தான். பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இது ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி சட்னி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் இதில். இப்போ கொத்தமல்லி சட்னி அரைச்சிக்கலாம். இந்த கொத்தமல்லி சட்னி அரைக்கும் போது நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு வயிறில் இருக்க புண்ணெல்லாம் ஆற்றிடும். அந்த அளவுக்கு கொத்தமல்லி பூண்டெல்லாம் சேர்க்கும்போது ரொம்ப நல்லது. வாய் புண்ணு, வயிறு புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது இந்த கொத்தமல்லி. அடிக்கடி சேர்க்கும்போது நமக்கு நல்லாவே அந்த ஃபீல் தெரியும். இப்போ நம்ம தண்ணி போட்டாச்சு. இதையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, அரைச்சாச்சு. இதையும் நம்ம ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம ரெண்டையும் சேர்த்து ஒன்றா தாளிப்பு கொடுக்க போகிறோம். பாருங்க, இந்த அளவு அரைச்சா போதும். நல்லா கம கமன்னு இருக்கு. நிறைய இட்லி தோசைலாம் நிறைய சாப்பிடலாம். பாருங்க, இது ஈவன் சப்பாத்தி கூட ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சட்னி ரெண்டுமே. பாருங்க, இப்போ நம்ம தாளிப்பு கொடுக்க போகிறோம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் சேர்க்கலாம். இப்போ இதில் பொரியட்டும், கொஞ்சம் கடுகு பொரிஞ்சு வரட்டும். உளுந்து ஒரு அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது லைட்டாக பொரிஞ்சு வந்த உடனே நம்ம இதை வந்து அந்த சட்னியில் நம்ம சேர்க்க போகிறோம். இந்த சட்னி இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் நம்ம Happy Traditional சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அருமையான ரெண்டு சட்னியும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.